நம்ம தோட்டத்தில் இப்போ வெண்டைக்காய் சீசனுங்க. வெண்டைக்காய் தினமும் வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி வச்சுருக்குறோங்க. ஒன்று வந்து ஆஃபீஸ் வெரைட்டிங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா யானை தந்த வெண்டைக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வெரைட்டி தாங்க. யானை தந்த வெண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு முத்துன மாதிரியே தாங்க இருக்கும். ஆனால் பிஞ்சு தாங்க. இது பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு. ஆனால் இதெல்லாம் பிஞ்சு வெண்டைக்காய் தாங்க. வளவளப்பு கொஞ்சம் ஜாஸ்தி. ஆனால் குழம்புக்கெல்லாம் நாலு வெண்டைக்காய் போட்டோம்னாவே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நமக்கெல்லாம் தோட்டத்தில் வெண்டைக்காய் வந்துருச்சுனாவே மனசுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நினப்புக்கு வர்றது வந்து புளிக்குழம்பு தாங்க. அந்த புளிக்குழம்புக்கு ஈடுன்னு எதுவுமே கிடையாதுங்க. அப்படியே சொட்ட சொட்ட சாப்பிட்டே இருக்கலாம்னு இருக்குங்க. நாங்கள் எப்படி குழம்பு வைப்போம்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் நல்லா அரிஞ்சிக்கிட்டுங்க, நல்லெண்ணெய் ஊற்றி வெந்தயம், கடுகு, பெருங்காயம்லாம் போட்டுட்டுங்க, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பூண்டு கொஞ்சம் போடுவேன். வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், கல்லுப்புலாம் போட்டு நல்லா வதக்கிட்டுங்க. கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூளையும் போட்டுட்டு புளியை வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் ஊற வச்சு அதையுமே கரைச்சி ஊற்றிட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காயை போட்டு பத்து நிமிஷங்க அந்த வளவளப்பு போனதுக்கப்புறம் சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருக்குங்க.